ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து நான் லஞ்சுக்கு என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் சோறு வச்சுட்டு நல்லா கொதிச்சிருச்சு, அது வேகட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரோஸ் மில்க்கு கலந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஜா வந்து ஊற வச்சுருந்தேன். அது கூடவே பாதாம் பிசினும் ஊற வச்சுருந்தேன். சப்ஜா பா பாதாம் பிசின்லாம் நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. ப வெயில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. ஸோ அதனால் இது மாதிரி உணவுகளை நம்ம வந்து அடிக்கடி சேர்த்துக்கணும். வயிறு புண்ணுக்கு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உடல் சூட்டை கூட இது தணிக்கும். நான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். சாம்பாருக்கு வந்து பருப்பு வேக வச்சுட்டேன், பெருங்காயமும் ஜீரகமும் சேர்த்து. சைடிஷ்க்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கீரை பறிச்சுட்டு வந்திருந்தேன், அதை பொரியல் பண்ணியாச்சு, கூட்டு மாதிரி செஞ்சுட்டேன் பருப்பு சேர்த்து. சூப்பராக இருந்தது அதுவுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வச்சுருந்தேன். முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அதை வந்து மண் சட்டியில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பருப்பை வந்து பெருங்காயமும் ஜீரகமும் போட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு தாளித்து விட்டுட்டேன். மண் சட்டியில் தான் தாளிச்சிருந்தேன், சூப்பராக இருந்தது. ஆயில் சேர்த்துட்டு அது கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து கடுகு உளுந்தம் பருப்பு ஜீரகம்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை எப்பவும் போல் நம்ம தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டேன். சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் மண் சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் வந்து வேறு லெவலாக இருந்தது. தக்காளி வெங்காயம் எல்லாமே போட்டுட்டேன். அது கூடவே உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து காய் முரு முருங்கைக்காய் தான் சேர்த்துருந்தேன் இன்றைக்கி. சாம்பார் வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகாத்தூள் அது கூடவே கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ முருங்கைக்காய் வேக வச்சுட்டேன். புளி வந்து கடைசியாக ஊற்றுனிங்கன்னா காய் சீக்கிரம் வெந்துடும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ப பருப்பை வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். கீரை வெந்துருச்சு. இப்போ இந்த கீரையும் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இப்போ சாம்பாருக்கு புளி தண்ணி ஊற்றியாச்சு. நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த ரோஸ் மில்க் வந்து நல்லா கூலிங் ஆகிடுச்சு. சர்க்கரை சேர்த்து அப்படியே குடிச்சிட்டே வேலை பார்த்தாச்சு. வேலையும் முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. இப்போ வந்து இந்த காயோட பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பரான மண் சட்டியில் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அது கூடவே மாங்காயும் சேர்த்துட்டேன். வேறு லெவலாக இருந்தது. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது கூடவே ஆம்லேட்டும் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். ஆம்லேட் செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்லா பீட் பண்ணிடுங்க. நல்லா அப்படியே நுர வர்ற அளவு நல்லா பீட் பண்ணி ஆம்லேட் போட்டிங்கன்னா நல்லா பஃபியாக வரும். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கடையில் செய்கிற மாதிரி கடை ஆம்லேட் மாதிரி நல்லாயிருக்கும். இன்றைக்கான லன்ச் ரெசிபி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.
ஆம்லேட் சூப்பராக வந்திருந்தது இன்றைக்கி. ஒயிட் ரைஸு, அது கூடவே முருங்கைக்காய் மாங்காய் சேர்த்து சாம்பார், சைடிஷ் வந்து கீரை கூட்டும் முட்டை ஆம்லேட்டும் தான் பண்ணியிருந்தேன். அது கூட ஊறுகாவும் எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கான லன்ச் ரெசிபி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.